அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம சூப்பராக நம்ம ஆப்பம் செஞ்சுருக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக ஒரு மெதுவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தொட்டுக்க வந்து நான் வந்து சென்னாலேயே சுண்டல் செஞ்சுருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டுக்கும் அவ்வளோ மேட்சாக இருக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாங்க, என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். சென்னாவை வந்து 4 மணி நேரம் ஊற வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக 4 மணி நேரம் ஊறணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ உடச்சா அப்படி உடையணும். இப்போ வந்து குக்கரில் வந்து 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வைப்போம். இந்த கருப்பு கொண்ட கடலையே நீங்கள் செய்யலாம், அதுவும் ரொம்ப சத்து, இதை விட அது சத்து. என்கிட்ட இருந்துச்சு வெள்ளை கொண்ட கடலை, அதனால் இதில் செய்கிறேன். இது 3 அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டுருவோம். 5 விசில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. 5 விசில் வச்சா தான் நல்லா பஞ்சு போல் வேகும். நம்ம வந்து சோம்பு பாருங்கள், சோம்பு 2 மேய்ச்ச கட்டி வச்சுருக்கேன். தேங்காய் 3 கித்து வச்சுருக்கேன். இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். 5 விசில் வந்துருச்சு. வந்து எடுத்து பார்க்கணும். பாருங்கள், இப்படி மாவு மாதிரி நமக்கு வரணும் கையில். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இன்னொரு கடாயில் நான் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு வரமிளகா போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கணுங்க, வெடித்தா தான் மற்ற சாமான் நம்ம சேர்க்கணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். பல்லாரி வெங்காயம் 1, கேரட் 1, தக்காளி 1, பச்சை மிளகா 1 வச்சுருக்கேன். முதல் பல்லாரி வெங்காயத்தை முதல் வதக்கிக்குவோம். ஆப்பத்துக்கும் சுண்டலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி கேரட்லாம் போட்டுடலாம். பச்சை மிளகாயும் போட்டுறேன். மிளகா 1 ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூனு. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டாக்கா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போடுறேன். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க.
கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் அரை மேஜக்கரண்டி போடுறேன். கொஞ்சம் கூட போடணுங்க, மல்லித்தூள் கொஞ்சம் கூட போடணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்குவோம். சென்னாவை அதில் ஊற்றிடலாம். வேக வச்ச சென்னாவை இந்த தாளிப்பில் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் தளர்வாக தாங்க இருக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் குழம்பு மாதிரியும் இருக்கணும், அது போல் கொஞ்சம் அந்த கிரேவி மாதிரியும் இருக்கணும். அப்போ தான் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும் ஆப்பத்தில். மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வைப்போம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்னா சோம்பும் தேங்காவும் அதையும் ஊற்றிக்கலாம். சோம்பு அவசியம் போடணுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். உப்பை செக் பண்ணிக்கலாம். உப்பு எனக்கு கொஞ்சம் பத்தலை, நான் போட்டுக்கிறேன். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்குற ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மெத்தி நான் வச்சுருப்பேங்க எப்போதுமே. இந்த சுண்டலுக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கசக்க விடணுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் வரும் நல்லா. அதில் கஸ்தூரி மெத்தி கண்டிப்பாக போடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சுண்டலுக்கெலாம். மல்லி இலையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ஆப்பம் செய்கிறத காமிக்கிறேன்.
ஆப்பமாவும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஆயில் தண்ணிக்கிட்ட ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றி கரண்டியில் ஊற்றி நம்ம தேய்க்கக்கூடாது. ஆப்பமாவை தோசை மாவு மாதிரி தேய்க்கக்கூடாது. எனக்கு வந்து ஆப்ப சட்டி இல்லைங்க என்கிட்ட. தோசை சட்டியிலே தான் நான் ஊற்றிடுவேன் ஆப்பத்தையும். அப்படியே கையாலேயே சுற்றி விடணும், கரண்டியால் தேய்க்கக்கூடாது. நடுப்புற கொஞ்சம் மொத்தமாக வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த ஹோல் நிறையா வருது பார்த்திங்களா? அப்படி வந்தாக்கா நல்லா கரெக்டான பக்குவமாக இருக்குது ஆப்போன்னு அர்த்தம். நான் ஆப்ப மாவு வந்து எப்படின்னாக்கா 3 பங்கு நான் புழுங்கரிசி போடுவேங்க. 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு உளுந்து போடுவேன். உளுந்துலேயே நான் வெந்தயம் கொஞ்சம் போட்டுருவேன். அரைக்கும் போது 2 கப்பு வந்து சோறு வடித்த சாதம் இருக்குல்ல, அது போட்டுக்குவேன். கண்டிப்பாக ஆப்பத்துக்கு சாதம் போடணுங்க. போட்டால் தான் நம்ம பஞ்சு மாதிரி இருக்கும் ஆப்பம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், எப்படி எடுக்கவே இல்லை, அவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது, பஞ்சு போல் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி சாப்பிட்டாக்கா நீங்கள் முதல் நாள் அரைச்சி நம்ம புளிக்க வச்சு மறுநாள் காலையில் இந்த மாதிரி செய்யணும். நல்லாயிருக்கும் ஆப்பம். ஆப்பத்துக்கும் சுண்டலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் பாலும் மெச்சாக இருக்கும். ஆப்பத்துக்கும் தேங்காய் பாலுக்கும் அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஹோலாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நல்லா நல்லா கரெக்டான பக்குவம்னு இருக்குது அர்த்தம் ஆப்பத்துக்கு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம செஞ்ச ஆப்பமாக சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் ரெண்டுமே. பாருங்கள் எவ்வளோ ஹோல் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.